ஹைதராபாத்தை சேர்ந்த நடிகை poonam kaur modelling துறையில் பிஸியாக இருந்து வந்தவர். கல்லூரியில் பட வாய்ப்புகள் கிடைக்க 2006ஆம் ஆண்டு மாயாஜாலம் என்ற தெலுங்கு படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பின் பிரபல இயக்குனரும் நடிகர் விஜயின் தந்தையுமான எஸ் ஏ சந்திரசேகர் 2007ஆம் ஆண்டு இயக்கிய நெஞ்சிருக்கும் வரை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். நெஞ்சிருக்கும் வரை படத்தின் கதாநாயகியாக அறிமுகமான poonam kaur அந்த படத்தில் தற்போது பிரபல நடிகராக இருக்கும் நரேனுக்கு ஜோடி போட்டிருப்பார். படத்தின் திரைக்கதை, கிளைமாக்ஸ் காட்சிகள் இன்றும் மக்கள் மத்தியில் பேசப்படும் ஒன்றாக உள்ளது. படத்தின் பாடல்கள் மற்றும் படத்தின் கதாநாயகனாக நரேன், கதாநாயகியாக poonam kaur இவர்களின் நடிப்பு அனைவரின் பாராட்டையும் பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து தமிழில் unnai pol oruvan, payanam, vedi, en vazhi thani vazhi, Acharam உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார் நடிகை poonam kaur. அதன் பின் ஷாம் என்பவருடன் காதலித்து வந்த poonam kaur அவரை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பின் படங்களில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கும் குறைந்தது. ரசிகர்கள் பலரும் நெஞ்சிருக்கும் வரை படத்தில் நடித்த நடிகை என்ன ஆனார் என்று தேடும் அளவிற்கு அவர் என்ன செய்கிறார் என்றும் பலருக்கும் தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் நடிகை பூனம் கவுரின் லேட்டஸ்ட் போட்டோ வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த நடிகையா இவர் என ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் புகைப்படத்தை பகிர்ந்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.